ஆ, உன்கிட்ட சொல்லியே ஆகணுமோ?
ஹே, அவன் யாருன்னு கேட்டால் சொல்லு. அது என்ன சொல்லியே ஆகணுமாண்ணா? என்ன பேச்சு இதெல்லாம்? அம்மா நீ யாரு?
சரவணா, நீ எதுக்கு சொல்கிற? அவன்கிட்ட சொல்லணும்லாம் அவசியம் இல்லை. நீ உன் வேலையை பாரு சரவணா.
அம்மா நீ யாருன்னு முதல்ல சொல்லு. நான் யாருன்னு உன்கிட்ட எதுக்குடா சொல்லணும்? ஓ, அவனை சொல்லக்கூடாதுன்னு நீ சொல்றியா? அப்போ அவன் அந்த அளவுக்கு முக்கியமாயிடுச்சா உனக்கு? இங்கே பாரு அஞ்சு, தேவையில்லாமல் வம்பிழுத்துட்டு இருக்க. மரியாதையாக உன்கிட்ட சொல்கிறேன், நான் தான் திருந்திட்டேன்னு உங்கள் அப்பா கிட்ட அன்னைக்கே சொல்லி அமுச்சு விட்டேன், சரியா?
இப்படியெல்லாம் நீ சொன்னால் உடனே உன்னை நம்பிடுவேனா? இங்கே பாரு, அவ்வளோ சீக்கிரம் உன்னெல்லாம் நான் நம்ப மாட்டேன், புரிஞ்சுக்கோ.
சரி அதை விடு, என் கூட நீ வர்ற. ஆமாம் முதல்ல அவன் யாருன்னு என்கிட்ட சொல்லு. அது என்ன பஸ் ஸ்டாண்டெல்லாம் பல்ல ஈன்ட்டு அவன் கூட பேசிக்கிட்டு நிற்கிறியா? ஆமாம் அவன் யாரு முதல்ல எனக்கு தெரிஞ்சாகணும்.
அதை உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. பஸ் ஸ்டாண்டில் பழையேன்னு காமிச்சு பேசிகிட்டு இருந்தேனா? யாருக்கிட்ட?
அவன் கூட தான் பேசிக்கிட்டு நின்ன.
அப்போ நீ பஸ் ஸ்டாண்ட்லேருந்தே என்னை ஃபாலோ பண்ணிட்டு வரியா? நான் எங்கே போனாலும் உனக்கு இதுதான் வேலையா? ஒரு நிமிஷம் இரு, நீ தானே நின்றுட்டு இருந்த பஸ் ஸ்டாண்டில்?
ஆமாங்க, நான் தான் நின்றுட்டு இருந்தேன். இப்போ அதுக்கு என்ன?
ஓ, நீ இந்த புறம்போக்கோட ஃப்ரெண்டா? நல்லா வந்து சேர்ந்துருக்கான் பாரு, புறம்போக்கு கேட்ட புறம்போக்கு.
டே விக்கி, ஒரு அளவு தான், இதெல்லாம் என்னால் கேட்டுட்டு இருக்க முடியாது. அது என்ன புறம்போக்காமல சொல்லி பை. என்ன எதுவாக இருந்தாலும் பேசு. அது என்ன என் ஃப்ரெண்டை பற்றி பேசுறது?
ஒன்றை மட்டும் இல்லை, அவனை சேர்த்து பேசுவேன். இங்கே பாரு, தீ தே திரும்ப திரும்ப சொல்கிறேன், தேவையில்லாமல் என்னை ஃபாலோ பண்ணிவிட்டு என்ன இது பண்ணிட்டு தெரியாத. என்னை ஃப்ரீயாக விடு. உன்னை டிவோர்ஸ் பண்ணிடுறேன்னு உன்கிட்ட நான் சொல்லியாச்சு முன்னாடியே. திரும்ப திரும்ப என்னை டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்க, அவ்வளோதான் சொல்கிறேன்.
எத்தனை தடவை தாண்டா அந்த பொண்ணு சொல்லுவோம் கிட்ட, அறிவில்ல போமாட்டா சொல்லிகிட்டே இருக்குல்ல, ஃபாலோ பண்ணாத ஃபாலோ பண்ணாதன்னு. இப்போ தான் தெரியுது அந்த பொண்ணை மேரேஜ் பண்ணி நாசமாக்குனவனா நீனு, நல்லா தெரியுது. ஏண்டா இப்படி உள்ளவன்லாம் எதுக்குடா கல்யாணம் பண்ணுறீங்க, ஏமாத்துறீங்க அந்த பொண்ணை? ஆ, பொண்ணுங்களும் இப்படி தான் இருக்காளுங்க, பசங்களும் இப்படி தான்டா இருக்கீங்க. உங்கள் நீங்கள் தான் உங்களை நாசமாக்குறீங்கன்னா பொண்ணுங்களையும் கல்யாணம் பண்ணி நாசமாக்குறீங்க. இங்கே பாரு, அந்த பொண்ணு தான் டிவோர்ஸ் கொடுத்துருன்னு சொல்லிருச்சு. அதுக்கு மீறி நீ எதுக்கு பண்ணி பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு தெரியுறா? டிவோர்ஸ் கொடுன்னா கொடுக்க மாட்டியா? சும்மா அந்த பிள்ளையை டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பியா? மரியாதை சொல்கிறேன், இங்கேருந்து ஓடிடு. இது என்னோட ஆஃபீஸு. ஹே அஞ்சு, இவன் யாருடி என்ன பேசுறதுக்கு? இங்கே பாரு, டேய் உன்னை கொன்றுவேன். நீ யாரு என்ன பேசுறதுக்கு? அவன் யாருடி என்ன பேசுறதுக்கு? உன் வாழ்க்கையை நாசமாக்குனவன் என்னையும் சொல்கிறான். அப்போது என்னை பற்றி எல்லாமே நீ அவன்கிட்ட டீட்டெயில் சொல்லியிருக்கா இல்லை? டேய் உனக்கு அவ்வளோதான், அவ என்னோட ஒய்ஃபு, எங்களுக்கு இன்னும் டிவோர்ஸ் ஆகலை, சரியா? அதை முதல் தெரிஞ்சுக்கோ. பேசுறதுக்கு நீ யாருடா? நீ இதோ அவளை கல்யாணம் பண்ணியிருக்கியா? ஒழுங்கு மரியாதை உன் வேலை என்னமோ அதை பாரு.
யார் அவனோட ஒய்ஃபு? வாய் இருக்காது, வாய் பார்த்துக்கோ. ஒய்ஃபாம்ல இங்கே பாரு, உனக்கு எனக்கு அவ்வளோதான் முடிஞ்சு. சும்மா ஒய்ஃப் அது இதுன்னு சொல்லிட்டு வந்துடாத. சரவணா நீங்கள் வாங்க, நம்ம போகலாம்.
ஆ ஓகேங்க அஞ்சு, வாங்க. ஏய் அஞ்சு,
என்ன உனக்கு எவ்வளோ சொல்ல தடவை சொன்னாலும் அறிவு இல்லை? திரும்பவும் உன்னை போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சி கொடுக்கணும். பிடிச்சி தான் கொடுத்தேன், எப்படியோ வெளில வந்து தொலைஞ்சிட்ட. இப்போ திருப்பி டார்ச்சர் பண்ண வந்துட்டேன்.
சரி அதெல்லாம் விடு, ஏதேதோ நடந்து போச்சு விடு, எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு விடு. நடந்தது எல்லாமே நீயும் மறந்துடு, நானும் மறந்துடுறேன். அது எல்லாமே ஒரு கனவாகவே நினச்சிக்குவோம், புரிஞ்சுதா அஞ்சு? நான் சொல்கிறத மட்டும் நீ கேளு. இங்கே பாரு, எனக்கு புரியுது அஞ்சு, உனக்கு பெரிய தப்பு பண்ணியிருக்கேன், ஒரு பெரிய பெரிய தப்பு பண்ணியிருக்கேன், எனக்கு எல்லாமே புரியுது, நான் தப்பு பண்ணிட்டேன், சரி விடு. ஆனால் நடந்ததெல்லாம் நீயும் மறந்துடு, நானும் மறந்துடு. இனிமேவாது நம்மளோட லைஃப்பை ஹாப்பியாக கொண்டு போகலாம் அஞ்சு, என்ன சொல்கிற?
ஐயோ உன் கூடவா ஹாப்பியாவா? உன் கூட ஹாப்பியாக வாழ்ந்த லைஃப்லாம் போதும் சரியா? ரொம்ப நல்லா என்ன ஹாப்பியாக வச்சுருந்தல, அதெல்லாம் எப்படிடா என்னால் மறக்க முடியும்? அதனால தான் இன்னும் நான் உன்னை மறக்கலை. தயவு செஞ்சு உன்னை சொல்கிறேன், என் பின்னாடி ஃபாலோ பண்ணாத, உன்னை கெஞ்சி கேட்குறேன்டா.
இங்கே பாரு அஞ்சு, நீ உன்னை பிரிஞ்சிட்டேன், நான் சரின்னு சொல்கிறேன். அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருந்தப்போலாம் தயவு செஞ்சு உன் ஞாபகம் தான் அஞ்சு, உன்னை என்னால் மறக்க முடியல அஞ்சு. எப்படி அஞ்சு என்னால் மறக்க முடியும்? ஆ எங்கள் அம்மா பேச்சை கேட்டுட்டு தேவையில்லாமல் பண்ணிட்டேன் அஞ்சு. எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் அம்மா தான், வேறு யாரும் கிடையாது. அது பேச்சை கேட்டுட்டு தான் நிஜமாக அப்படி பண்ணிட்டேன் அஞ்சு. சாரி அஞ்சு, நான் இப்போ கூட உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன். சாரி அஞ்சு, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. இனி நம்ம லைஃப்பை நல்லா கொண்டு போகலாம், ப்ளீஸ்.
போதும் சாமி போதும். எனக்கு நீ நல்லா வச்சுக்கிட்ட என்ன? இங்கே பாரு, எவனாவது அவங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு தன்னோட குழந்தைய அழிக்க பார்ப்பானா சொல்லு? தன்னோட குழந்தைய எவனாவது அவங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு அழிக்க பார்ப்பானா? ஆனால் நீ அழிக்க பார்த்த, நீ அழிக்க பார்த்த. இங்கே பாரு விக்கி, உனக்கு அவ்வளோதான் சொல்லிட்டேன், தயவு செஞ்சு என்னை விட்டுரு. நீ பண்ணது சின்ன விஷயம்லாம் கிடையாது, பெரிய பெரிய விஷயம் விக்கி. எப்படி மறக்க முடியும் என்னால்?
நான் ரியலைஸ் பண்ணிட்டேன் அஞ்சு, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. இனி நான் உன்னை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன், ப்ளீஸ் அஞ்சு. எனக்காக நீ என் கூட வா அஞ்சு. இனி எங்கள் அம்மா கூடலாம் இருக்க வேணாம், நம்ம பாட்டுக்கு தனியாக இருக்கலாம். இது எல்லாத்துக்குமே காரணம் எங்கள் அம்மா மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது அஞ்சு. எங்கள் அம்மா தான் காரணம், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. எங்கள் அம்மா தான் என்கிட்ட எல்லாமே சொல்லி சொல்லி கொடுத்து உன்னை இப்படி டார்ச்சர் பண்ண வச்சதே எங்கள் அம்மா தான் அஞ்சு, புரிஞ்சுக்கோ.
ஐயோ வேணாம்ப்பா வேணாம், திரும்பவும் கூட்டிகிட்டு போவ, உங்கள் அம்மா பேச்சை கேட்ப. என்னோட குழந்தைய நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், தயவு செஞ்சு விட்டுரு. திரும்பவும் கூட்டிகிட்டு போய் என்னோட குழந்தைய அழிக்க பார்ப்ப, எனக்கு தெரியும்.
அப்படிலாம் நான் பண்ணுவேனா? ஏற்கனவே நான் பண்ணிட்டு இப்போ ரொம்ப கஷ்டப்படுறேன். அப்படிலாம் ஏன்டா பண்ணோம் வச்சோன்னு தெரியுமா?
உன்னால் பண்ண முடியலன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் நர்ஸுக்கு காசு கொடுத்து பண்ண பண்ண வச்சவன் தானே நீ. நல்ல வேளை கடவுள் என் பக்கம் இருந்ததுனால எனக்கு கருணை காட்டுச்சு, அந்த டேப்லெட்டை என்னை போட விடாமல் ஆக்குச்சு.
நிஜமா அதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அஞ்சு, தெரியுமா?
யார் நீயா? எப்படா இவ தப்புச்சா, எப்படா அந்த குழந்தை தப்புச்சுன்னு சந்தோஷமா பட்ட நீ ரொம்ப வேதனைப்பட்டிருப்ப. ஏன் இப்படி சந்தோஷப்பட்டேன்னு போய் பேசுற?
ஏன் அஞ்சு இப்படிலாம் பேசுற? நான் என்ன அப்படி நினைக்கிறாளா? இப்படிலாம் பேசாத அஞ்சு. நிஜமா நான் அப்பெல்லாம் ஒரு நாள் கூட நினைச்சதே இல்லை தெரியுமா?
தயவு செஞ்சு இப்படி மட்டும் சொல்லாத. உன்னை நான் என்னைக்குமே நம்ப மாட்டேன். என்னை தயவு செஞ்சு வீடு. சரவணா, என்னை கூட்டிட்டு போறீங்களா இல்லை நான் வீட்டுக்கு கிளம்புவா? சரவணா, இவன்கிட்ட வந்து மாட்டிட்டேன்ப்பா.
எவ்வளோ சொன்னாலும் உனக்கெல்லாம் அறிவே வராதா? அந்த பொண்ணு இப்படி அழுகுது, நீ என்ன நொய் நொய் நொயின்னு பேசிட்டு இருக்கா? விட்டுட்டு போக மாட்டியா?
சரவணா நீ வா சரவணா, நம்ம போகலாம்.
ஏய் என்னடி அஞ்சு, நீ கூப்பிடுறா அவனை கூப்பிடுற வா போலான்னு என்ன நினச்சிட்டு இருக்க நீ? ஆ இல்லை என்ன நினச்சிட்டு இருக்கன்னு கேட்டேன். ஆமாம், நான் என்ன தான் கூப்பிடுவாங்க, உன்னையா கூப்பிடுவாங்க? இவ்வளோ மோசமானவனாக இருந்தால் உன்னை எப்படி கூப்பிடுவாங்க? ஏய் முதல்ல இவன் யாருன்னு சொல்லுடி. என்னடா இல்லை என்னன்னு கேட்டேன். நீ அவளுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. இதுக்கு முன்னாடி அவளோட ஃப்ரெண்டும் நீ கிடையாது, உன்னை நான் பார்த்தது கூட கிடையாது. நீ என்ன அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? நீ யார்ரா முதல்ல? நான் யாராக இருந்தால் உனக்கு என்ன? உன்கிட்ட நான் யாருன்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. மச்சான் வா மச்சான், அவனும் ரொம்ப பண்ணுறான் இவளும் ரொம்ப பண்ணுறா. ஏன் மச்சான் நீ வேற பொண்ணே உனக்கு கிடைக்கலடா, இவ்வளோ வாயாடியை பிடிச்சு கட்டி வச்சிருக்க. ஓய் உனக்கு என்ன, நீ அவனோட ஃப்ரெண்டு தானே, நீ என்ன வாயாடி அவன் பேசிட்டு இருக்கா? மரியாதையாக பேசு, புரிஞ்சுக்கோ. எல்லாத்தையும் போட்டு கொடுத்தது நீ தானடா. பஸ் ஸ்டாண்டில் நீ எங்கள் பக்கத்தில் நின்னது எனக்கு தெரியாது நினச்சியா? ஃபோன் பண்ணி பேசலாம்னு நோட் பண்ணிட்டு தான் இருந்தேன். பட்டு இவனை தான் நீ கூப்பிடுவேன்னு எனக்கு தெரியாது. லாஸ்ட்டில் இப்போ தான் தெரியுது. ஏய் நீ அவன் முன்னாடி கூட பேசிகிட்டு இருப்ப, அதை நான் அவன்கிட்ட சொல்லக்கூடாதுண்ணா. ஏய் ஒழுங்கா நீ பேசுகிறா, நான் என்ன பேசுகிறேன்? நான் என்ன வேணாலும் அவளை பேசுகிறேன். அவள் பேசுனா உனக்கு என்னடா பொத்துக்கிட்டு வருது? ஆமாடா, நீ அஞ்சுவை என்ன சொன்னாலும் எனக்கு கோவம் வரதான் செய்யும். எது சொன்னாலும் எனக்கு கோவம் வரதான் செய்யும். மச்சான் இது எதுவுமே சரியில்லைடா. என்னமோ அவளை சொன்னால் இவனுக்கு கோவம் அப்படி வருது. என்னமோ எனக்கு சரிப்பட்டு வரல மச்சான். நீ தான் என்ன ஏதுன்னு பார்க்கணும், பார்த்துக்க. உனக்கு மட்டும் இல்லைடா, எனக்கே என்னன்னு புரிய மாட்டேங்குது, என்னன்னு சரிப்பட்டு வர மாட்டேங்குது. பார்க்குறேன் பார்க்குறேன் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரில. ஏ அஞ்சு, இப்போ என்னடி சொல்கிற? என் கூட வர முடியுமா முடியாதா? என்ன தாண்டி உன் நினப்பு? என்ன இவன் கூட தொத்தி தொத்திட்டு இருக்கா? எனக்கு ஒன்றும் புரியலையே.
சரவணா நீ வா சரவணா, இவன்கிட்டலாம் பேசவே முடியாது. இவன்லாம் மனுஷனே கிடையாது சரவணா, இவன் சரியான மிருகம் சரவணா.
ஏய் என் ஃப்ரெண்டை பார்த்து மிருகம் அது இதுன்னா அவ்வளோதான்
உனக்கு என்னடா, உனக்கு என்ன? நான் வாழ்ந்து பார்த்தா எனக்கு தானே தெரியும் மனுஷன் நான் மிருகமான்னு.
சொல்லுதில்ல அந்த பிள்ளை, போக மாட்டேன். டேய் உன்னை சும்மா விட மாட்டேன்டா. எல்லாத்துக்கும் காரணம் நீ இருக்க தைரியம் தான்டா அவள் இவ்வளோக்கு பேசுறா. ஏய் என் மேல கை வச்ச என்னடா என்ன உன் மேல? டேய் டேய் வாடா வாடா வாடா. யார் பண்ணீங்களா சரவணா? இவங்க யார்? ஏய் காலடு. டேய் வாடா. உன்னால தாண்டி தேவையில்லாத பிரச்சனைலாம் இப்போ. ஒழுங்கா நீ இருந்தீன்னா நான் இதுக்கு இவன் கூடலாம் போய் சண்டை போட போறேன், இவனெல்லாம் நான் அடிக்க போக போறேன். உன்னால தான் இப்போ வந்த பிரச்சனையே. அந்த பொண்ணாலையா? அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு? இங்கே பாருடா, அஞ்சுவை பேசுறது நீ தப்பு. யார் சரவணா இவங்களா வந்து வம்பு பண்ணிட்டு இருக்காங்க? என்னாச்சு?
சார் இது ஒரு பெரிய கதை சார். ஆக மொத்தத்தில் இவனுங்க வேஸ்ட்டு சார். சார் இவனுங்களை வெளில போக சொல்லுங்கள் சார். எவ்வளவோ சொல்லியாச்சு வெளில போங்கடா போங்கடா, போவே மாட்றானுங்க சார். டேய் யார் நீங்கள்? சரவணன்ட்டு அதுவும் வந்து சண்டை போட்டுட்ருக்கீங்க. சரவணன் கேட்க பக்கம் ஆளில் நினச்சிட்டு இருக்கியா? சரவணனுக்கு நாங்கள் எல்லாருமே இருக்கோம். ஃபுல் கம்பெனி சேர்ந்தோம், ஒன்றும் ஆக மாட்டீங்க, மரியாதையாக இருந்துக்கோங்க. யாரா நீங்கள் கம்பெனிக்குள்ளே வந்து அவன் மேலே கை வைக்கிறது? வெளில போங்க. யாருமா? மா நீ ஏம்மா அழுதுட்டு இருக்க? உன் பேர் அஞ்சு தானே? மா உள்ளே போம்மா, ஏம்மா நீ அழுகுற? சரவணா ஏப்பா அந்த பொண்ணு அழுது? சார் அந்த விஷயம்லாம் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன் சார். இவனுங்களை முதல்ல வெளியில் போக சொல்லுங்கள் சார். எனக்கு அப்போ தான் சார் மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும். நொய் நொய் நொயின்னு பாடாக படுத்துறானுங்க. டேய் என் மேலே நீ கை வச்சு நான் அமைதியாக இருக்கேன்னு நீ நினைக்காத. ஆனால் உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். மரியாதை இப்போதைக்கு வெளியில் போயிடு. இங்கே பாருடி அஞ்சு, நீ என் ஒய்ஃபு, உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு அவங்ககிட்டலாம் நான் சண்டை போட வேண்டியது இருக்குது. அவன் முதல்ல யாருடி? சே இதெல்லாம் எனக்கு தேவையா? உன்னால் அவங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இப்போ அவன் கூட எனக்கும் அவனுக்கும் பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. உன்னால தான் இல்லாமல் நீ அவன்கிட்ட சொல்லலாம்ல, அவன் எதுக்கு என்கிட்ட பேசிட்டு இருக்கான்?
சரவணா என்னை கூட்டிகிட்டு போங்க சரவணா. இவனை பார்த்தாவே எனக்கு பயமாக தான் இருக்குது. அடுத்து நம்மளை கூட கொன்னாலும் கொல்லிடுவான் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது சரவணா. தயவு செஞ்சு என்னை கூட்டிகிட்டு போ சரவணா. டேய் வழியை விடுங்கடா, நான் போயிடுறேன். ஐயோ எனக்கு மாட்டிட்டேன்னு நல்லா.
மா எதுக்கு அழுகிற இவனுங்களை பார்த்து? இவனுங்களை பார்த்தா உனக்கு என்ன பயமா இருக்கு? பயப்படாதம்மா, நீ வா அந்த பக்கம் வா. சரவணா அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போகணும், இவனுங்கள்ட்ட நான் பேசுகிறேன். அஞ்சு ப்ளீஸ் அஞ்சு, உன்னை கெஞ்சி கேட்குறேன் அஞ்சு, இங்கேருந்து போகாத அஞ்சு, உன்னை கெஞ்சி கேட்குறேன் அஞ்சு.
யாரு நீயா? நீயா கெஞ்சி கேட்குற? உன்னை பார்த்தாவே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. எனக்கு வழி விட்டீங்கன்னா நான் பாட்டுக்கு போயிடுவேன். ஐயோ.
சார் இவனுங்களை ஒரு செகண்ட் கூட இங்கே நிற்க விடாதீங்க சார், வெளியில் அடித்து துரத்துங்க சார். ஏய் தம்பிகளா, என்ன என்ன சத்தம்? எங்கே வந்து என்ன சத்தம்? திருட்டு பசங்க சார், கம்பெனிக்கு எதுக்காக திருட வந்திருப்பானுங்கன்னு நினைக்கிறேன். என்ன சார் நான் சொல்கிற? என்ன ஏதுன்னு கேட்டு ரெண்டு போட்டு அனுப்புங்க சார். ஏ அஞ்சு, உன்னால் எல்லாருக்கிட்டையும் நான் பேச்சு வாங்க வேண்டியது இருக்குது, ஒழுங்கா அந்த பக்கம் வா.